அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, எதிர்வரக்கூடிய பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்தியாவிலே தேர்தல் நடக்கவிருப்பதை நாமெல்லாம் அறிவோம். இந்த நேரத்தில் வந்து சமூக வலைதளத்தில் ஒரு அறிக்கை பரப்பப்பட்டு வருகிறது. என்ன அறிக்கைன்னு கேட்டீங்கன்னா, பள்ளவட்டியில் வந்து ரஹ்மத் நகர் அப்படிங்கிற இடத்துல வந்து தாருசலாம் என்ற ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. கோயம்புத்தூர்ல ஆர்எஸ் புரத்துல குர்ரத்துல் ஐன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹனஃபி பள்ளிவாசல் இருக்கிறது. இந்த ரெண்டு பள்ளிவாசலை சார்ந்த நிர்வாகிகளும் அந்த அறிக்கை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். இவங்களை பார்த்து அவங்க வெளியிட்டாங்களா அல்லது அவங்கள பார்த்து இவங்க வெளியிட்டாங்களான்னு தெரியல. ஆனால் ரெண்டு பேர்த்தினுடைய அறிக்கையும் ஒரே மாடலாக தான் இருக்குது. ஒரே நபர் எழுதி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த அறிக்கையும் இருக்கிறது. என்ன அறிக்கை? இப்போ இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி வருது இல்லை, பத்தொன்பதாம் தேதி வந்து வெள்ளிக்கிழமை. இப்போ வெள்ளிக்கிழமை அந்த தேர்தல் வர்ற காரணத்தினால ஜும்மாவுக்கு நம்ம போகிறோம்ல, அந்த ஜும்மாவில் வந்து நாங்கள் சேஞ்சு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கையினுடைய மூலசாரம். என்ன சேஞ்சு? பன்னெண்டு நாற்பதுக்கு ஜும்மாவினுடைய பாங்கு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு வந்து குத்துபா படிப்பாங்களாம். தமிழில் பயான் கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த ரெண்டு அறிக்கையிலும் இருக்கக்கூடிய ஒரே விஷயம். அது சுன்னத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு நாற்பதுக்கு பாங்கு சொல்கிறாங்களா, பாங்கு சொன்னதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா இமாம் வந்து கீழே நின்று தமிழில் பேசுவார். பாங்கு சொன்ன உடனே இமாம் எங்கிருந்து பேசுவார்? கீழே நின்று தமிழில் பேசுவார். மூணாவதாக மெம்பர்ல ஏறுவார். அந்த மெம்பர்ல ஏறிக்கிட்டு அரபுல என்ன செய்வார்னா ஓதுவார். அப்ப இப்படித்தான் சுன்னத்து ஜமாத்துல வந்து காலகாலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த தேர்தலை முன்னிட்டு இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அந்த தமிழ்ல பேசுறாங்கல்ல அதை வந்து கட் பண்ணிட்டாங்களாம். மக்களுக்கு புரியாத பாஷையில மெம்பர்ல நின்று பேசுவாங்கல்ல அதை மட்டும் வச்சிருப்பாங்களாம். அதை மட்டும் வச்சிருக்கிறோம், இதை கட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற காரணத்தை எல்லாம் எடுத்து சொல்லி இந்த காரணத்தை சொல்றாங்க. இந்த காரணத்தை தேர்தலை முன்னிட்டு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த மாதிரி செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்களே. இது வந்து மார்க்க ரீதியில முதல்ல வந்து சரியா? இது மார்க்க ரீதியில வந்து இப்படி செய்யலாமா? முதல்ல நிர்வாகிகள் வந்து இப்படி ஒரு அறிக்கையை தர்றீங்கல்ல, மக்களுக்கு மத்தியில நீங்க கொண்டு போறீங்கல்ல, அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? நீங்களே மார்க்க அறிஞர்களாக இருந்தா பரவாயில்ல, நாங்கள் இதை ஆய்வு பண்ணோம் அதை ஆய்வு பண்ணோம், இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அந்த ஆதாரத்தின் அடிப்படையில்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம், அறிக்கையெல்லாம் கொடுக்கலாம். உங்களுக்கு தான் மார்க்கமே என்னன்னு தெரியலங்கிறது இதுலயே தெரியுது இல்லை. அப்போ ஜமாத்துல் உலமா சபைன்னு சொல்லி ஒன்று இருக்கத்தானே செய்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கத்தானே செய்கிறாங்க. அப்போ பள்ளிவாசல் நிர்வாகிகள், இந்த பள்ளபட்டி பள்ளிவாசல் நிர்வாகிகள், ரஹமத்து நகரில் இருக்கக்கூடிய தாருசலாம் பள்ளிவாசல் நிர்வாகிகள் இருக்கிறாங்களே அவர்களோ, அல்லது கோயம்புத்தூர்ல ஆர்எஸ்புரத்தினுடைய அந்த குர்ரத்துலைன் ஜமாத்தினுடைய அந்த நிர்வாகிகளோ ஜமாத்துல் உலமா சபையை நீங்க அணுகினீர்களா? அந்த ஜமாத்துல் உலமா தான் இப்படி உங்களுக்கு ஃபத்வா கொடுத்தாங்களா தேர்தலை முன்னிட்டு இந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜமாத்துல் உலமாக்கள் சார்பாக உங்களுக்கு ஃபத்வா கொடுத்தாங்களா?
இல்லை இல்ல. அப்ப நீங்க சுய இஷ்டத்துக்கு என்னத்தை வேணாலும் மார்க்கங்கிற பேர்ல நீங்க என்ன செய்வீங்க, மக்களுக்கு மத்தியில் அறிவிப்பீங்க. அதெல்லாம் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியா இருந்துகிட்டு இருக்கணுமா? மார்க்கங்கிறது அல்லாஹ் சொன்ன அடிப்படையில தானே இருக்கணும். அதாவது இப்ப பள்ளிவாசலுக்கு நிர்வாகிகளாக நம்ம தேர்வு செய்யறோம்ல, எதுக்காக வேண்டி மக்கள் தேர்வு செய்யறாங்க? எதுக்காக வேண்டி தேர்வு செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு நிர்வாகிகள் உறுதுணையா இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை போதனை செய்வதற்கு நிர்வாகிகள் உறுதுணையாக இருப்பாங்க, இருக்கணும். அப்படிங்கிற காரணம் தான் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுறாங்க. அப்ப இந்த விஷயத்துல அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன வழிமுறை காட்டியிருக்கிறாங்கிறத வந்து பார்க்கறது கடமையா இல்லையா? நிர்வாகிகள் கடமையா இல்லையா? அப்ப நீங்க ஜமாத்துல் உலமாட்ட வந்து இதை கேட்காம உங்க தான் தோன்றிகளாகத்தான் இந்த அறிக்கையை பண்ணியிருக்கிறீங்கிறத இன்றைக்கு ஜமாத்துல் உலமா சபையை வந்து வெளிப்படையா சொல்லிட்டாங்களா இல்லையா? இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, இப்படி செய்யறது நல்லது இல்லைன்னு சொல்லி அகலே சுன்னத்தேவல் ஜமாத், அதாவது ஜமாத் உலமா சபை இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுல அந்த பாதுஷா உலவின்னு சொல்லி ஒருவர் இருக்கிறார். அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த முறையெல்லாம் வந்து சரியில்லை, ஒரு தேர்தலுக்காக வேண்டி இப்படிப்பட்ட சேஞ்சுகளை எல்லாம் பண்றது அவ்வளவு நல்லது இல்லை அப்படின்னு அறிக்கை கொடுத்துருக்காங்களா இல்லையா? அப்ப ஜமாத்துல் உலமாவை பள்ளிவாசலுடைய நிர்வாகங்கள் மதிப்பதே கிடையாது. தெளிவா தெரியுதா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை ஜமாத்துல் உலமா பண்ணணும். உலமாக்கள் என்ன செய்யணும்னு கேட்டா, இன்னைக்கு நிறைய பிதத்துகள் நடக்குது பாத்தீங்களா. பல இப்ப பல பிதத்துகள்லாம் இமாம்களுக்கு நல்லா தெரியத்தான் செய்யுது தப்புன்னெல்லாம். ஆனாலும் அவர்கள் செய்யக்கூடிய நிலைமைக்கு ஏன் போறாங்கன்னா அங்குள்ள நிர்வாகிகள் தான் காரணம். இந்த நிர்வாகி என்ன செய்வார், இதை நீங்க பண்ணுங்க, இதை நீங்க இப்படிதான் பண்ணணும், அப்படியெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அதிகார திமிரு இருக்குது பாத்தீங்களா. அது இன்றைக்கு இந்த மார்க்கமும் அவர்களிடத்தில் பெரும்பாலானவர்கள்ட்ட இல்லாத காரணத்தினால இது மாதிரியான அடிப்படையில எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா மார்க்க விஷயத்துல வந்து விளையாடுகிறார்கள், தான் தோன்றிகளாக என்ன செய்யறாங்க, செயல்படுகிறார்கள். இதெல்லாம் பள்ளிவாசல் நிர்வாகத்தினுடைய அந்த தகுதி கிடையாது. இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, இன்னமா யாமுர் மசாஜித் அல்லாஹி மன்னாமன பில்லா வல்யோமில் ஆஹர். யார் பள்ளிவாசலை வந்து நிர்வாகம் செய்வதற்கு தகுதி படைத்தவர்கள் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுவை நம்ப வேண்டும், மறுமை நாளை நம்ப வேண்டும், வகாம சலாத் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், வாத ஜகாத் ஜகாத்தை கொடுக்க வேண்டும், வலம் யஹ்ஸ இல்லல்லாங்கிறான். அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது. பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் வந்து கோழைகளாக அப்படியெல்லாம் இருக்கவே கூடாதுங்கிற அல்லாஹ். வலம் யஹ்ஸ இல்லல்லா, அல்லாஹுவை தவிர யாருக்குமே பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் என்ன செய்யக்கூடாது, பயப்படவே கூடாது. அப்படி சொல்லிட்டு தான் அல்லாஹ் சொல்றான், ஃபாசா உலாயிக்க ஐயக்கூன மினல் முஹ்ததீன், இவ்வாறு இருந்தால் அவர்கள் நேரு வழியை அடைவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளுடைய தகுதியை இந்த அளவுக்கு சொல்றானா இல்லையா?
அப்ப அந்த தகுதி நம்மிடத்தில் இருக்கிறதா இல்லையாங்கிறத முதல்ல நீங்க யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் இப்படி ஒரு முடிவெடுக்கிறோமே, அது மார்க்கறிஞர்கள்ட்ட எந்த விதமான ஆலோசனையும் செய்யாம நம்ம இப்படி சொல்றோமே, இதெல்லாம் வந்து சரியா? மறுமை நாள்ல இதுல வந்து நம்மளுக்கு கேள்வி கேட்கப்பட்டா நம்ம எப்படி பதில் சொல்றது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு மார்க்க உணர்வு இன்றைக்கு பெரும்பாலான பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள்கிட்ட கிடையாது. நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி எல்லாம் சொல்றான், அவன் யாசில்லாஹ வரசூலா, யார் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்கிறார்களோ, வயத்த ஹுது வயத்த அத்த ஹுதூதா, அல்லாஹ் நிர்ணயித்த வரம்புகள் இருக்குல்ல, ஜும்மாவுக்குன்னு ஒரு வரம்பு இருக்குல்ல, அந்த வரம்பையெல்லாம் யார் மீறுகிறார்களோ யுதுஹிலுகு நாரா, அவர்கள் நரகிலே நுழைவார்கள், ஹாலிதன் ஃபீஹா, நரகத்துல வந்து நிரந்தரமா நுழைஞ்சிருவாங்க, வலகு அதாபுன் அலீம், அவர்களுக்கு பெரிய வேதனை இருக்கிறது. அப்படியெல்லாம் என்ன செய்யறான் அல்லாஹ் நான்காவது அத்தியாயத்தினுடைய பதினாலாவது வசனத்துல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லித்தானே காட்டுறான். அப்ப அல்லாஹ்வுடைய வரம்பை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வரம்பை, குறிப்பாக இந்த ஜும்மாவுல இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த தமிழ்ல பேசுறத தடுத்துருக்குறாங்க. விளங்குதுங்களா? தமிழ்ல பேசுற பாத்தீங்கன்னா அதுதான் மக்களுக்கு புரியும். அரபுல நின்றுகிட்டு மெம்பர்ல நின்று பேசுறாருல, அதை பேசுறதும் இல்லை, அது சும்மா ஒரு மூடு மந்திரம் மாதிரி உள்ளதுதான். இந்த உமர், உஸ்மான், அபூபக்கர், சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர்களெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து வளமையா வருஷ கணக்காக உட்கார்ந்து அதையே தான் படிச்சுட்டு இருக்கிறாரு. அது மக்கள் யாருக்கும் ஒண்ணுமே தெரியாது, அவர் என்னத்தை படிக்கிறாருன்னு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. அது மட்டும் இருக்கணுமா? வழங்குங்களா? அது இருக்கணுமா? அது இருக்கத்தான் செய்யணும். ஏன்னா மெம்பருங்கிறது வந்து, அதாவது நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, ஹுத்துபான்னு சொல்றாங்கல்ல, ஹுத்துபானா என்ன? ஹுத்துபாவுக்கு அர்த்தமே பிரசங்கம் தான் அர்த்தம். ஹுத்துபாவுக்கு அர்த்தமே என்னன்னு கேட்டா பயான் செய்யறது, பிரசங்கம் பண்றது. அப்ப அந்த ஹுத்துபா மேடையில ஏறி நின்னுகிட்டு மக்களுக்கு புரியாத பாஷையில அரபுல சொல்றாங்க. கீழே நின்னுகிட்டு, கீழே நிக்கிறது நபி வழி இல்லை, ஆனா கீழே நின்று கொண்டு என்ன செய்யறாங்க, மக்களுக்கு புரியக்கூடிய பாஷையில பேசுறாங்க. இப்ப மக்களுக்கு புரியக்கூடிய பாஷையில பேசுறாங்கல்ல, மார்க் குறை இருக்குல்ல, இதை தள்ளுபடி பண்ணிட்டாங்களாம். இந்த ஜு- இந்த ஒரு நாள்ல மாத்திரம், அந்த ஒரு ஜும்மாவுக்கு மாத்திரம் புரியாத பாஷையில மேல நின்று பேசுறாரு பாத்தீங்களா, அதை மட்டும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். அப்படின்னா இதெல்லாம் வந்து நமக்கு நகைப்பா தெரியலையா? அதாவது இது ஹதீஸ்ல இருக்குது, ஹதீஸ்ல இல்லை, இது சுன்னத்து பிதத்து அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு காரியத்தை விடுறதுங்கிறது வேற. இப்ப நீங்க இந்த அறிவிப்பு பண்ணது எதுக்காக? பிதத் என்பதற்காக வேண்டி நீங்க அதை விடுறீங்களா? எதுக்காக வேண்டி விடுறீங்க? அதை விடுவதற்குரிய கட்டாயம் என்ன இருக்குது? யார் உங்களை நிர்பந்தப்படுத்தினா? இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும்? இன்னும் சொல்ல போனா அந்த பள்ளிவாசலினுடைய நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல, அந்த நிர்வாகிகள் எல்லாம் வந்து இதையெல்லாம் கேட்கணும். நிர்வாகிங்கிற அந்த பொதுமக்கள் உறுப்பினர்களாக இருக்கிறாங்களே, ஏன்னா அல்ல மறுமையில் நம்மகிட்டயும் தானே கேட்பான். அப்ப நீ அந்த பள்ளிவாசல்ல சந்தாவை கொடுத்த, சந்தாவை கொடுத்தீங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு நடந்தாங்கன்னா அது சில விஷயங்கள்ல அவங்க இஷ்டத்துக்கு நடக்கலாம். ஆஹ் பள்ளிவாசல்ல வந்து என்ன பெயிண்ட் அடிக்கிறது, பள்ளிவாசல் பாத்ரூம் எப்படி கட்டுறது, என்ன சுண்ணாம்பு அடிக்கிறதுங்கிறத நிர்வாகிகள் முடிவு செய்யலாம். அப்ப இந்த மார்க்க ரீதியில வந்து அவங்களா சொந்தமா முடிவெடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு ஆதாரம் இல்லாம முடிவெடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா, நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு நல்லா ஒவ்வொரு உறுப்பினர்ட்டையும் கேட்கத்தானே செய்வான்.
அப்ப அது பள்ளிவாசல் நிர்வாகம்னு சொல்லிட்டு நம்ம பேசாம போக முடியுமா? கணக்கு வழக்கு மட்டும் போட்டு துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ தேவையில்லாம. அப்ப தேவையில்லாம என்னவெல்லாம் தேவையில்லை அதுல எல்லாம் மூக்க நுழைக்க தெரியுது. மார்க்க ரீதியில இப்படிப்பட்ட ஒரு அறிவீனமான முடிவை அவங்க எடுத்திருக்கிறாங்க, அறிக்கை வேற போட்டிருக்கிறாங்கன்னா கொந்தளிக்க வேணாமா? இதுல இந்த அறிவிப்பை வேற சில பேர் தூக்கி போட்டுக்கிட்டு தேர்தலை முன்னிட்டு சிறப்பான முடிவு சுபஹானல்லாங்கிறான். அப்படி சில பேர்த்தினுடைய அறிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுபஹானல்லான் இதுக்கெல்லாம சுபஹானல்லா போடுறது மார்க்கத்துல இருக்குதா மார்க்கத்துல இல்லையா, இது சுன்னத்தா பிதத்தா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா எதுக்கு எடுத்தாலும் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், நாரே தக்பீர், இதை சும்மா அப்படி சொல்லிக்க வேண்டியதான், ஒன்றும் புரிய வேணாமா அதை. அப்ப இந்த மாதிரியான நிலைமையில தான் மக்கள் என்ன செய்யறாங்க, இருந்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்க விஷயத்துல நல்லா கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த மார்க்க அறிஞர்கள் ஜமாத் உலமா சபையின் சார்பாக கண்டித்திருக்கிறார்கள் நம்ம சொல்றோம்ல, அந்த கண்டிப்பு கூட உருப்படியான கண்டிப்பெல்லாம் கிடையாது. வழங்குதுங்களா? கண்டிக்கிறதுன்னா கண்டிக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறது சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கணும், கண்டிக்கிற விஷயத்த கண்டிக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்ப என்ன கண்டிச்சிருக்கிறாங்க? இந்த ஜும்மாவுக்கு வந்து நீங்க இப்படியெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, இப்படியெல்லாம் செய்யறது வந்து மார்க்கத்துல வந்து ஹராமு, நீங்க வரம்பு மீறி இருக்கிறீங்க, அப்படிதானே கண்டிக்கணும். கண்டனம்னா அப்படித்தானே கண்டனம். ஆனா இவங்களுடைய அறிக்கையை பார்த்தீங்கன்னா அது கண்டிக்கிற மாதிரியும் இருக்கும், பெரிய அளவுக்கு நிர்வாகிகளும் என்ன செஞ்சிடக்கூடாது, திட்டிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. எப்படி இருக்குது? அதாவது இந்த தேர்தலை காரணம் காட்டி இப்படியெல்லாம் செய்வது வந்து தேவையற்றது, அவசியமற்றது. அது என்ன தேவையற்றது அவசியமற்றதுன்னா என்ன? அதை இப்ப சளி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா ஒருத்தனுக்கு, சளி பிடித்தவன் வந்து அது வந்து சுடுதண்ணி குடிக்கிறது தான் நம்ம மேலானது இப்படி சொல்ற மாதிரி இருக்குது. சளி பிடித்தவன் சுடுதண்ணி குடிப்பது தான் மேலானதுன்னு சொல்ற மாதிரி என்ன இருக்குது? கண்டிங்க. நீங்க எப்படி பள்ளிவாசல் நிர்வாகிகள் வந்து எப்படி மார்க்க விஷயத்துல என்ன ஆதாரம் காட்டி நீங்க பண்ணீங்க, ஏன் ஜமாத் உலமாவில் வந்து இதெல்லாம் நீங்க கேட்கறது இல்லை அப்படிங்கிற அந்த வலுவாக அந்த கோழைத்தனம் இல்லாமல் ஜமாத் உலமா சபையினர்கள் வந்து அதை கடுமையாக கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? இன்றைக்கு இவர்கள் இப்படியெல்லாம் தான் தோன்றிகளாக மார்க்க விஷயத்துல வந்து முடிவெடுப்பதற்கு, அதே மாதிரி பள்ளிவாசல்கள்ல வந்து பிதத்துகள் இன்னும் வளர்ந்து கொண்டே இருப்பதற்கெல்லாம் மூல காரணமாக நிர்வாகிகளும் எண்பது சதவீதமா இருக்கிறாங்க. பொதுவாக மக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த பிதத்துகளுக்கெல்லாம் மார்க்கறிஞர்கள் காரணம்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய பார்வையில பள்ளிவாசல்கள்ல பிதத்து நடப்பதற்கு எண்பது சதவீத காரணம் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான். ஏன்னா அவங்கள்ட்ட தான் அதிகாரம் இருக்குது. இமாமுடைய எண்ணத்தை சொல்லி அவர் என்னத்தை பேசிட போறாரு, கொஞ்சம் மாத்தமா சொன்னோம்னா அவங்க சீட்டை கழிச்சிட போறாங்க, வேற இடத்துக்கு போகணும்னு அனுப்புவாங்க. இதுதானே தமிழ்நாட்டில் உள்ள நிலைமை. அப்ப இந்த மாதிரி வந்து காலகாலமாக உலமாக்களும் வந்து சில விஷயங்கள்ல வந்து கடினத்தை காட்டாம கோழைத்தனமாக இருந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு என்ன ஆகுது, பள்ளிவாசல்ல முடிவு அவர்கள் எடுக்கிறார்கள்.
மார்க்க அறிஞர்கள் வாய்மூடி இருக்கிறாங்க. பல் யாருக்கு வந்து மார்க்கம் தெரியலையோ, குரானும் ஓத தெரியாமல் இருக்கிறாங்க. நிறையா நிர்வாகிகளை பார்க்குறோம்ல, குரான்னா வந்து ஓத தெரியாது, சட்டம் என்னன்னு தெரியாது, ஒரு தலாக் விஷயத்துக்கு போனால் கூட அதை பற்றி ஒன்றும் தெரியாது, சொத்து விஷயம் சொத்துரிமை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இவர்கள் தான் நிர்வாகிகளாக இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருப்பதற்கே மூல காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு வகையில் இந்த மார்க்க அறிஞர்கள் சுன்னத்தை வந்து அதை உயிர் கொடுத்து நம்ம நிலநாட்டணுமா இல்லையா, பிதத்தை வந்து கண்டிக்கணுமா இல்லை. இன்னைக்கு எத்தனையோ சுன்னத்து ஜமாத்தை சேர்ந்த இமாம்களை நிறையா பிதத்துகளை வந்து கூடாதுன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க இது கூடாது, அது கூடாது, அது கூடாது. ஆனால் என்ன பண்றது, பள்ளிவாசல் அவங்க இருக்கிறாங்க, நிர்வாகிகள் அப்படி சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க. இப்படி இந்த கோழைத்தனம் இருக்குல்ல, இந்த கோழைத்தனம் இருக்கிறனால தான் இந்த நிர்வாகிகளெல்லாம் உங்களை மதிக்கிறது கிடையாது. விளங்குதா உங்களுக்கு? அதனால நாம தான் மார்க்கத்தை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து மார்க்கத்தை சொல்லக்கூடிய இடத்துல அவங்க இல்லை. அவங்க பள்ளிவாசல் நிர்வாகத்தை பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அதுக்காக வேண்டி எல்லாத்துலேயும் வந்து சும்மா மென்மையா போயிட்டு இருக்க முடியுமா? மென்மையா போற விஷயத்துல தான் மென்மையாக போகணும். விளங்குதுங்களா? அதனால இந்த விஷயத்துல பள்ளபட்டியை சார்ந்த அந்த தாருசலாம் ரஹமத்து நகரில இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகமும், கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்திலே இருக்கக்கூடிய ஹனஃபி ஜமாத் குர்ரத்துல் ஐன் அப்படிங்கிற அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகமும் மார்க்கத்திற்கு முரணாக நடந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இதுல வந்து மார்க்கத்தினுடைய ஒரு அம்சமும் கிடையாது. விளங்குதுங்களா? அரசாங்கமும் ஒன்றும் சொல்லலை, அதே மாதிரி மார்க்கத்திலையும் இது சம்பந்தமாக என்ன இருக்குதுன்னு பார்க்கல. எல்லாம் அவங்க சுய முடிவு தான். உங்க சுய முடிவை எல்லாம் என்ன செய்யக்கூடாது, மக்கள்கிட்ட வந்து திணிக்கக்கூடாது. இதை வந்து அனைவரும் என்ன செய்யணும், கண்டிக்கணும். வரக்கூடிய ஜும்மாவுல அவர்கள் இந்த மாதிரி செய்தார்கள் கொந்தளிக்கணும் மக்கள். விளங்குதுங்களா? இதை முதல்ல நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.